அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க திருக்குறள்களை போயிடலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அதிகாரம் 3, நீத்தார் பெருமை, குறள் எண் 25. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலும் கரி. ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புளார் கோமான் இந்திரனே சாலும் கரி. விளக்கம்: ஐந்து புலன்களாலாகும் ஆசைகளை ஒழித்தவனுடைய வல்லமைக்கு வானுலகத்தாரின் தலைவனாகிய இந்திரனே போதுமான சான்று. குறள் வழியாக என்ன சொல்றாருன்னா, ஐந்தவித்தான் ஆற்றல், ஐந்து என்றால் ஐம்பொறிகள், அவித்தான் என்றால் அடக்கியவை என்று பொருள். அப்ப ஐந்து அவித்தான், நம்ம இந்த அதிகாரத்தில் நீத்தார் பெருமை தான் பார்த்தோம். நீத்தார் பெருமை துறவியுடைய பெருமையை தான் நம்ம இந்த அதிகாரத்தில் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ ஐம்பொறிகளை அடக்கியவர் யாரு? துறவி. ஐந்து அவித்தான், ஆற்றல் வலிமை அப்படின்னு அர்த்தம். அகல் அப்படின்னா அகன்ற, விசும்புளார் கோமான், விசும்பு என்றால் வானம். ஏற்கனவே திருவள்ளுவர் வந்து வான் சிறப்பு அதிகாரத்தில் விசும்புனா என்ன அப்படின்றத சொல்லிட்டார். வானம் என்ற பொருள் தரும். விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்ற அங்கே பசும்புல் தலை காண்பது அரிது. விசும்புன்னா திருவள்ளுவர் வானம் என்ற பொருள் கொடுத்துட்டார். அதே தான் இங்கே விசும்புனா வானம் என்ற பொருள் தரும். விசும்புலார் கோமான், விசும்புலார்னா வானத்தில் உள்ளோருக்கும், வானத்தில் உள்ளவங்க யாரு? தேவர்கள். அப்ப தேவர்கள் எல்லாருக்கும் கோமான், கோ என்றால் அரசன். அப்ப வானத்தில் தேவர்களுக்கெல்லாம் அரசன் யாரு? அடுத்த வரி பாருங்க, இந்திரன். இந்திரனே சாலும் கரி. இப்ப வானத்தில் உள்ளோர்கள் தேவர்களுக்கெல்லாம் அரசன் யாரு? இந்திரன். இந்திரனே சான்று, போதுமான சான்று. அப்ப சாலும் அப்படின்னா போதுமான அப்படின்னு அர்த்தம். கரி அப்படின்னா சான்றுன்னு அர்த்தம். கரினா இப்போ நம்முடைய நாவின் சுவைக்காக சமைத்து சாப்பிடக்கூடிய கறிகள் அல்ல, காய்கறிகளும் அல்ல, காய்கறிகள் அல்லாத கறிகளும் அல்ல. ஆக மொத்தம் ரெண்டு கறிகளுமே கிடையாது. இன்னொரு கறி சொல்லலாம், அடுப்பு கறி சொல்லலாம், அந்த கறிகளும் அல்ல. இந்த கறி என்றால் திருவள்ளுவர் சான்று என்ற பொருளை தருகிறார். அப்ப இந்திரனே போதுமான சான்று அப்படின்னு சொல்றாரு. எதுக்கு அப்படி சொல்றாரு? ஒரு முறை கௌதம முனிவருடைய மனைவியின் மேல ஆசை கொண்டதுனால இந்திரன் வந்து தன்னுடைய ஐம்புலன்களை அடக்காதனால அவருடைய கௌதம முனிவருடைய சாபத்துக்கு உள்ளாகிறாரு. அகலிகையும் கல்லாக மாற வைக்கிறார் அந்த சாபத்தினால. எதனால இந்திரன் வந்து இப்படி பண்ணா? தன்னுடைய ஐம்பொறிகளை அடக்கலை. அவன் தவம் மேற்கொள்ளும் போது தன்னுடைய ஐம்பெரு பொறிகளை அடக்கி தான் ஒரு அரசனாகவோ தலைவனாகவோ மாறுகிறான். அப்போ அந்த இடத்துல தன்னுடைய ஐம்பொறிகளை அடக்காதனால கௌதம முனிவருடைய சாபத்துக்கு உள்ளாகிறான் இந்திரன். அதனால தான் தன்னுடைய ஐம்பொறிகளை அடக்கலை அப்படின்னா அதுக்கு சான்று யாருன்னா இந்திரனை சொல்கிறாங்க. இந்திரனை சாலும் கரி அப்படின்னு சொல்கிறார் திருவள்ளுவர். ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலும் கரி. அடுத்த நிகழ்ச்சியில் அடுத்த திருக்குறளோட பொருளையும் திருக்குறளையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.